ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசி. ஆதியாகமம் 3:8 வாசி. பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவும் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள். 3 மணிக்கு அவர் என்ன பண்றாரு? காலையில பகலில் குளிர்ச்சியான வேலை. பகல்ல குளிர்ச்சியான வேலை என்ன தெரியுமா? எல்லா நாட்டிலையும் எடுத்திருக்கிறாங்க, ஆல் ஓவர் the world. எல்லா நாட்டிலையும் ஒரு ஒரு நாட்டுக்கு குளிர்ச்சியான டைம் எது அப்படின்னு பார்த்தா, ஜனங்க எல்லாம் படுத்து, வாகனம் எல்லாம் ஓடி, கூடுமான வரைக்கும் எல்லாம் சைலண்ட் ஆகி, அது வரைக்கும் இருந்த சூடெல்லாம் குறைஞ்சி ஒரு அமைதியா ஒரு இருக்கிறதுலயே அங்க வந்து ஒரு சில்லுன்னு இருக்கக்கூடிய கிளைமேட் எத்தனை மணிக்கு வருதுன்னா ஏர்லி மார்னிங் 3 o'clock தான் வருதாமா. ஏர்லி மார்னிங் 3 o'clock. நீங்க கூட பாருங்க, நல்லா தூங்கும் போது 10 மணிக்கு கூட படுத்துருவீங்க, ஆனா 3 மணிக்கு ஏசி ஆஃப் பண்ணிடுவீங்க. அந்த 3 4 2-3 மணி ஆகும்போது குளிர் உச்சத்துக்கு போகுது, நம்மள அறியாம 2 டிகிரி இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா எல்லாம் ஓடி அடங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா குளிர் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல நம்ம பாடியும் பகல் ஃபுல்லா ஓடி நீங்க 9-10 மணிக்கு படுத்துட்டா கூட காலைல ஒரு 3 மணி போல தான் நம்ம பாடி ஃபுல்லா வந்து அமைதியான ஒரு இடத்துக்கு மைண்ட் வருதாமா. அதான் the right time for மெடிடேஷனுங்கிறான், 3 to 6. இந்த அதிகாலை குளிர்ச்சியான நேரம், ஏர்லி மார்னிங் இருட்டோடு அப்படின்னு பார்த்தோம்ல, இதை நம்ம அத்தனை பேரும் எழுந்திருக்கணும். இதை நம்ம அத்தனை பேரும் எழுந்திருக்கணும். நாங்க எங்க பைபிள் காலேஜில் தங்கியிருக்கிறோம். நான் அது நீங்க விளையாட்டாவும் எடுத்துக்கலாம், பட் எனக்கு அது சீரியஸ். எங்க பைபிள் காலேஜுக்கு பின்னாடி ஒரு மயில் இருக்குது. அது ஒரு காடு மாதிரி மயில் இருக்குது. அந்த மயில் வந்து 4:30 மணிக்கு அகவும். மயில் குயில் தான் கூவும், மயில் வந்து அகவும். மயில் கத்தும்னு வச்சுக்கோங்களேன், உங்க பாஷையில் சொன்னா எத்தனை மணிக்கு கத்தும்னா 4:30 மணிக்கு கத்தும். நான் 3, 3:30க்கு எழுந்திரிச்சு ஜெபம் பண்ற ஆளு. நான் 3:30 மணிக்கு ஜெபம் பண்ணுவேன். கரெக்டாக ஒரு 4:30 மணிக்கு அந்த சவுண்டு வரும். ஒரு நாள் நான் வந்துட்டு 4:30 வரைக்கும் தூங்கிட்டேன். 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கிறேன், மயில் கத்துது. உண்மையிலே ஆத்மாக்குள்ள ஒரு துக்கம் வந்துருச்சு, இன்னைக்கு மயில் முந்திரிச்சு. டெய்லி நான் தான் முந்துவேன், இன்னைக்கு மயில் என்ன செஞ்சிருச்சு? முந்திருச்சு. மறுநாள்ல இருந்து உற்றக்கூடாது. ஆவியானவர் சொன்னார், உற்றாத, காலைல ஏந்திரி, நீயா அதுவான்னு பார்த்துருவோம். அந்த மாதிரி கர்த்தரை துதிக்கிறதுக்கு காலையில எழுந்திரிக்கிறதுக்கு போட்டி வரணும். இயற்கையோட போராடணும். இயற்கையெல்லாம் ஏர்லி மார்னிங் நல்லா கவனிச்சு பாருங்க, பறவையெல்லாம் நைட்டு சவுண்டே கொடுக்காது. கரெக்டா காலையில 4:30 மணிக்கு பாருங்க, எல்லா சவுண்டும் வரும். காக்கா கத்துற சவுண்டு, குருவி கத்துற சவுண்டு, மயில் கத்துற சவுண்டு, எல்லாம் வசனம் சொல்லுது. காலை தோறும் எல்லாம் கர்த்தரை நோக்கி பார்க்குதான், கர்த்தரை துதிக்குதான். அது துதிக்கிறதுக்கு முன்னாடி நாம துதிக்க ஆரம்பிச்சிடணும்.
நாம முந்திக்கணும். ஆண்டவர் ஆராதிக்கிற ஆராதனை நம்ம ஆராதனையா இருக்கணும். பரலோகத்துல இருந்து எங்க சவுண்டு வருதுன்னா நம்ம சவுண்டா இருக்கணும். அது அப்படி ஒரு வைராக்கியம் வரணும். உங்க வீட்டுல அப்படி ஒரு சவுண்டு வந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க, பரலோகத்தினுடைய விஷன் நேரா உங்க வீட்டுல இருக்கும். தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதும் உங்க வீட்டுல இருக்கும். இப்படி சபையில இருக்கிற எல்லா விசுவாசியும் 3:30 4 மணிக்கு ஏஞ்சி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா யோசிச்சு பாருங்க, அதற்கு பேர் தான் ரிவைவல், அதற்கு பேர் தான் எழுப்புதல். எழுப்புதல் என்பது வெளியிருந்து உள்ளே வராது, எழுப்புதல் என்பது உள்ள இருந்து வெளியே போகும். அதான் முக்கியம். எழுந்திருக்கிறோமா, ஒரு பேசிக் இது. ஆனா இதான் பிரைமரி. பிரிலிமினரியா நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை என்னன்னா, ஏர்லி மார்னிங் இந்த அதிகாலையில் எழுந்திருச்சு இருட்டோடு அவரை ஆராதிக்கிறதான ஒரு தன்மை. ரெண்டாவது, அதே வசனம் எப்படி இருக்குன்னு கவனிச்சு வாசிச்சு பாருங்க. மார்க் 1:35 திருப்பி வாசிங்க பார்ப்போம். அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போய், ஏன் இருட்டோடு எழுந்திருச்சு சீஷர்களோட ஜெபம் பண்ணல? ஏன் இருட்டோட எழுந்திருச்சு பேதுருவின் மாமி வீட்டுல ஜெபம் பண்ணல? அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அவர் இருட்டோடு எழுந்து ஒரு வனாந்தரமான இடத்திற்கு போய் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் எழுந்திருச்சிட்டார் ஜெபம் பண்றதுக்கு, பிதா அவரை எழுப்பிட்டார், எல்லாம் நடந்துருச்சு. ஆனால் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னா, he separate from the world. எல்லா இடத்துல இருந்து தன்னை கொஞ்சம் தனித்து வச்சுக்கிறார். நான் ஒரு நாள் முழுக்க மனுஷனோட இருக்கிறேன், இருக்க போறேன், ஆனால் தேவனோட இருக்கும் போது எனக்கும் மனுஷனுக்கு என்ன இருக்கணும்? கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கணும், தனித்திருக்கும்படி. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு கணவனும் மனைவியும் பகல் முழுக்க எல்லாரோடையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, பிள்ளைகளை பார்ப்பாங்க, ஒன்னா போவாங்க, கல்யாணத்துக்கு எல்லாம் வருவாங்க. அந்த சாயங்காலம் இரவு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் தனித்து இருக்கிற ஒரு சுபாவம் இருக்கும். அது எதுக்காக? இவ்வளோ காலில் பேசினாலும் அந்த தனித்து இருக்கும் போது தான் சீக்கிரட்டான விஷயங்களை பேச முடியும். தனித்திருக்கும் போது தான் பேச முடியாத விஷயங்களை அங்க உட்காந்தா பேச முடியும். எல்லாத்தையும் எல்லார் எதிரிலையும் பேச முடியாது. அந்த தனித்திருக்கும் பொழுது குடும்பத்தை பத்தின மிக முக்கியமான விஷயங்கள், வெளியே எல்லார் எதிரிலையும் சொல்ல முடியாத விஷயங்கள், அதை எல்லாத்தையும் எங்க சொல்ல முடியும்னா நீங்க போய் செப்பரேட்டா டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது தான். சில நேரத்துல மனைவி சொல்லுவாங்க, கணவனை பாத்தீங்களா, கணவன் கேட்பாரு, ஏன் நீ இதெல்லாம் என்கிட்ட சொல்லல அப்படின்னு. அந்த அம்மா கேட்கும், எப்போ உங்களுக்கு நேரம் இருந்துச்சு, நீங்க எப்ப பேசுறதுக்கு டைம் கொடுத்தீங்க? இவ்வளவுதான். இதே காரியத்தை தான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நீ ரொம்ப பிஸியா இருக்கிறப்பா, உங்ககிட்ட எந்த விதமான எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நேரமே இல்லை, ஆனா எனக்கு தேவை நீ என்னோட கூட தனித்திருக்கிற ஒரு காரியம். இப்போ வாசிங்க, இது எங்க இருக்குன்னு நல்லா கவனிச்சு பாருங்க.
ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 63வது வசனவாசி. ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து. இது என்ன வெளியிலே போயிருந்து? ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஈசாக்கு என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமா இருக்கக்கூடிய ஒரு சுபாவம். ஏன்னா ஈசாக்கு தான் மலை மேல கட்டையை தூக்கிட்டு போனாரு, இயேசு கிறிஸ்து சிலுவையை தூக்கிட்டு போனாரு, அங்க பலி கொடுக்க போனாரு, இவரையும் பலி கொடுத்தாங்க. அதுக்கு பதிலாக ஒரு ஆடு பலியாச்சு, இங்க ஆட்டுக்குட்டியானவர் பலியானாரு. ஈசாக்கு ஒரே குமாரன், இவர் ஒரே பேரான குமாரன். இந்த ஈசாக்கு கிட்ட இருக்கிற ஒரு சுபாவம் இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்த ஒரு சுபாவம். வசனம் சொல்லுது, ஈசாக்கு சாயங்கால வேலை ஆனபோது, அதாவது இருட்டு வருகிற வேலை வரும்போது, இயேசு கிறிஸ்து இருட்டோடே எழுந்து, அப்படிதானே இருக்குது மார்க் 1:35 இயேசு இருட்டோடே எழுந்து. இங்க சாயங்காலமான போது அப்படின்னா என்ன அர்த்தம்? பொழுது சாயும் போது, வெளிச்சம் போய் இருட்டு வரும்போது, டைம் ஒண்ணுதான், அதாவது சூழ்நிலை ஒண்ணுதான். அந்த நேரத்துல ஈசாக்கை பத்தி வசனம் சொல்லுது, தியானம் பண்ண வெளியில் போன போது. எங்க வெளியே போனாரு? தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு ஊர் எப்பவுமே 3 பகுதியா இருக்கும். இந்த ஊரா இருக்கட்டும், எந்த ஊரா இருக்கட்டும், எருசலேமா இருக்கட்டும், எது வேணா இருக்கும், அது 3 பகுதி. ஒன்னு மையப்பகுதி, நகரம், சிட்டி, நாம வாழ்ற பகுதி. இதை தாண்டி அப்படியே கொஞ்சம் வெளியே போனீங்கன்னா வயல் இருக்கும், வயக்காடு. எங்க வேணா எந்த ஊருக்கு வேணா போங்க, விவசாயம் பண்ற இடம் இருக்கும். அது ஊருக்கு வெளியே தான் இருக்கும், ஊருக்குள்ள இருக்காது. ஊர்ல இருந்து கொஞ்சம் வெளியே போய் விவசாயம் பண்ணுவாங்க, அதான் வயல்னு சொல்லுவாங்க. வயல் தாண்டுனா வெளி, வயல் வெளின்னு நம்ம சொல்றோம்ல, அதோட அர்த்தம் என்னன்னா அதுக்கப்புறம் இருக்கிற இடம் விவசாயம் பண்ண முடியாது, வெளி இடம், அது வெறும் காடா கிடக்கும், ஒண்ணுமே இருக்காது. அப்போ மனுஷர்கள் வேலை செய்யற இடம் தான் வயல். நகரம் என்பது எல்லாரும் இருப்பாங்க, குழந்தைங்க, பெரியவங்க, சின்னவங்க, வேலை செய்யறவன், சும்மா இருக்கிறவன், எல்லாம் இருப்பான். இதை தாண்டி கொஞ்சம் போனா வயல், அங்க வெறும் வேலை செய்யறவங்க மட்டும் இருப்பாங்க. அதையும் தாண்டியாச்சுன்னா யாருமே இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க, காடு. அங்க போயிட்டாரு தியானம் பண்றதுக்கு ஈசாக். இதோட அர்த்தம் என்னன்னா, ஒண்ணு இந்த மனுஷங்களோட இருக்கிறோம், ரெண்டாவது கொஞ்சம் ஊழியக்காரங்களுக்கு சொல்றேன், நீங்க அடுத்து ஊழியம் பண்ணுவீங்க, வயல் விதை விதைக்கிற இடம், அதையும் தாண்டி யாருமே இல்லாத ஒரு தனியான இடத்துக்கு தான் நீங்கள் தியானம் பண்ண போகணும். இயேசு கிறிஸ்து வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போனார்னு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா, இயேசு கிறிஸ்து எல்லாரோடும் இருக்கிறவர் தான், ஆளண்டாதவர்லாம் கிடையாது. ஆனால் எப்ப அவர் தேவனோடு கூட இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரோ அந்த நேரத்தில் வேற யாரோடும் அவருக்கு தொடர்பு இல்லை. ஒன்னு தேவனோடு, இல்லை மனுஷனோடு.
இன்னைக்கு நாம ஜெபம் பண்றோம், காலையில எழுந்திருக்கிறோம், ஆனால் தேவனோடு கூட தனித்திருக்கிற ஒரு அனுபவம் இருக்கிறதா? தேவனுக்குன்னு ஒரு தனி டைம் நம்ம கிட்ட இருக்குதா? அந்த தனி டைம் தான் நீங்க செய்ய வேண்டிய ரெண்டாவது முக்கியமான காரியம். ஃபர்ஸ்ட் ஏர்லி மார்னிங் எழுந்திருக்கணும். ரெண்டாவது, you must spend time with God. அந்த நேரத்தில் வேற யாரோடையும் உங்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடாது, வேற யாரோடையுமே இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன, யாருமே வேண்டாமா? யாரும் வேண்டான்னு அர்த்தம் கிடையாது. அவங்க எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட நேரம் தேவனோடு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன கிடையாது, நம்மகிட்ட இடம் கிடையாது. அது ஏர்லி மார்னிங் அப்படி ஒரு டைம் நீங்க கொடுத்துடணும். இன்னைக்கு இருக்கிறதுலயே பெரிய பிரச்சனை, நீங்க சொல்லிடலாம், நான் தனியாக தாங்க காலையில எழுந்துச்சு ஜெபம் பண்றேன், நான் ரூம்ல சாத்திப்பேன், யாருமே கிடையாது, யாருமே இல்லை. ஆனா பக்கத்துல ஒரு ஃபோனுன்னு ஒன்று இருக்கும். உங்க பக்கத்துல என்ன இருக்குது? ஃபோன் இருக்குது. மனைவி ஒருத்தர் தான், பிள்ளைங்க 2 பேர். ஆனா ஃபோனுக்குள்ள 1000 கான்டாக்ட் இருக்குது. 1000 கான்டாக்ட். இவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. எதுக்கு தான் கூப்பிட்டுமே, என்னவானா இருக்கட்டுமே, தேவனோடு கூட இருக்கிற நேரத்தை விட முக்கியமான நேரம் வேறு ஒன்று உலகத்தில் கிடையவே கிடையாது. அந்த தேவனுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும்ல, டைம் ஏந்திரிச்சு அவருக்குன்னு தனியா ஸ்பெண்ட் பண்ணணும்ல, அவர் கூட உட்காரணும்ல. இன்னைக்கு இருக்குதா அந்த தனித்திருக்கிற ஒரு அனுபவம் இருக்குதா? குடும்ப ஜெபம் இருக்கு, அதுவே இல்ல இருக்குன்னு நான் நம்புறேன். குடும்ப ஜெபம் இருக்கு, கூடி வந்து ஆராதிக்கிறது ஒரு காங்கிரிகேஷன் இருக்கு. ஆனால் தேவனோடு கூட தனித்திருக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கா? அமெரிக்காவினுடைய the successful president அப்படின்னு சொல்லுவாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா ஆபிரகாம் லிங்கன். இவர் தான் இருக்கிறதுலே மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் பிரசிடென்ட். இவர் தான் அமெரிக்காவை வந்து ஒரு ரைட் பாதைக்கு வடிவமைச்சவர். ஆனால் இவர் தேவ மனுஷன், நல்ல ஆண்டவரை தேடுற ஒரு மனுஷன், பைபிள் வாசிக்கிற மனுஷன். ஒரு நாள் ஒரு பெரிய பணக்காரர், அந்த அமெரிக்காவில் இருக்கிற மில்லியனர், அவர் என்ன பண்றாரு, இவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கிறார், இந்த மாதிரி உங்களை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஆபிரகாம் லிங்கனுக்கு வந்து the most busiest president. ஏன்னா அவர் அப்பதான் அமெரிக்காவே வடிவமைக்கிறாங்க, அங்க வெளிநாட்டுக்காரங்க அவங்க இவங்க பிஸியா இருக்கிறார். இந்த மனுஷனுக்கு டைமே கொடுக்க முடியல. இந்த மனுஷனும் அப்ரோச் பண்ணி பண்ணி கடைசியில ஒரு நாள், ஐயா ஏதாவது ஒரு அரை மணி நேரம் கொடுங்கய்யா அப்படின்னு. கடைசியில பிரசிடென்ட் ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் வருது, நீங்க காலையில 5 மணிக்கு வாங்க, பிரசிடென்ட் கூப்பிடுறாரு, 5 o'clock appointment. அமெரிக்காவில் 5 மணி குளிருங்கிறது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். பெங்களூரை விட ஒரு 4 மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனாலும் அந்த மனுஷன் சரி 5 மணிக்கு, ஆனா பிரசிடென்ட் நம்மளை 5 மணிக்கு கூப்பிடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடென்ட்டை பார்க்க பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டார், ஜனாதிபதி ஆஃபீஸுக்கு போயிட்டார். போய் அந்த ஜனாதிபதி ஆஃபீஸில் முன்னாடி உட்காரார் சேர்ல உட்காந்தா உள்ள ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறார்.
இந்த மனுஷனுக்கு ஷாக். நம்மளே 5 மணிக்கு வந்திருக்கிறோம், யாரோ ஒருத்தருக்கு 4:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிறார், அவர் வந்து 5 மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ட்டு சரியா 5 மணி உள்ள இருந்து பெல் அடிக்கிறார், உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி. இவர் வெயிட் பண்றாரு, உள்ள போல. திருப்பி பெல் அடிக்கிறார், உள்ள வாங்க அப்படின்னு. உள்ள போய் கதவை திறந்துட்டு இப்படி பார்க்கறாரு. உடனே லிங்கன் கேட்டாராம், என்ன பார்க்குறீங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, அவர் வெளியே வரட்டும் தான் நான் வெயிட் பண்ணேன், அதான் நான் வேற ஏதாவது டோர் இருக்கா இப்படி போயிட்டாரான்னு பார்க்குறேன் அப்படின்னு. இப்போ ஆபிரகாம் லிங்கன் சொன்னாராம், நான் மனுஷங்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி தேவனோடு கூட தனித்திருப்பது என்னுடைய வேலை. டெய்லி ஃபர்ஸ்ட் நான் ஆண்டவர்கிட்ட தான் பேசுவேன், அதுக்கப்புறம் தான் நான் மனுஷங்கிட்ட பேசுவேன். இன்னைக்கு உங்களுக்கு 5 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, அதனால நான் மார்னிங் ஒரு 4 o'clockலாம் எழுந்திருச்சு நான் ரெடி ஆகி ஒரு 1 hour ஆண்டவர்கிட்ட பேசிட்டேன். ஏன்னா ஆண்டவர்கிட்ட பேசாமல் நான் மனுஷங்கிட்ட பேச மாட்டேன். யோசித்து பாருங்க, ஒரு அமெரிக்க ஜனாதிபதியை அவ்வளோ பிஸி ஷெடியூல்ல தேவனோடு கூட தனித்திருக்கணும் என்று விரும்பும் போது நீங்கள் நானும் யாரு? நீங்கள் நானும் என்ன அப்படி செஞ்சிட்டோம்? வேலை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இயேசுநாதர் கூட சாயங்காலம் வரைக்கும் இருந்தார். இருட்டோட எழுந்திருந்து ஒரு தனியான வனாந்தரமான இடத்திற்கு போனார். ஈசாக்கு சாயங்கால வேளையில தியானம் பண்ணும்படி வெளியில் போயிருந்தான். எல்லாரையும் விட்டுட்டு எல்லாம் ரிலாக்ஸ் ஆகி மொத்தத்தையும் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு தேவனோடு கூட தனித்து இருக்கணும், ஆண்டவர்கிட்ட உட்கார்ந்து இருக்கணும். அப்பதான் அவர் என்ன சொல்றாருன்னு உங்களுக்கு கேட்கும். பல நேரங்கள்ல நீங்கள் போய் உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட நீங்க தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆண்டவர் பேசுனதை கேட்டீங்களா? இந்த வசனம் என்ன சொல்லுது? ஏசாயா 50:4, கற்றுக்கொள்ளுகிறவனை போல நான் கேட்கும்படி என் செவிகளை கவனிக்க செய்கிறார். அவர் பேசுறாராம், இயேசு கேட்கிறாராம். ஆனா இங்க பெரும்பாலும் என்ன நடக்குது? நாம பேசுறோம், தேவன் கேட்கிறார். ஏன்? நம்மளை பத்தி ஆண்டவருக்கு தெரியாதா? நம்மளை பத்தி எல்லாம் அவருக்கு தெரியும். சரி, நீங்க கேட்கறதா கூட இருக்கட்டும், எப்ப பார்த்தாலும் நீங்களே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, எப்போ தேவன் உங்ககிட்ட பேசினார்? எப்ப தேவனுடைய சத்தத்தை நீங்க கேட்டீங்க? அதுக்கான நேரத்தையோ அதுக்கான இடத்தையோ கொடுத்தீங்களா? இப்ப பாருங்க, ஒரு பிஸியான ரோடு இருக்கு, மார்க்கெட் ரோடு. ஒரு 50 அடியில இருந்து உங்க கணவரோ அல்லது சொந்தக்காரங்களோ ஒன்று சொல்றாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? ஒண்ணுமே கேட்கல. ஏன்னா சுத்தி அவ்வளவு சவுண்ட் இருக்குது, ஒண்ணுமே என்ன செய்யல, கேட்கல. சில நேரத்துல பாருங்க, போன் வரும், அந்த பேசுறவர் சைடு யாரோ ஹார்ன் அடிச்சுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இந்த அவர் பேசுறது கேட்காது. எது கேட்கும்? ஹார்ன் சவுண்ட் கேட்கும். நீங்க சொல்லுவீங்க, அந்த ஹார்ன் சவுண்ட் ரொம்ப இருக்குது, நீங்க பேசுறது என்ன செய்ய மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கிருந்து பேசுறவருது உங்களுக்கு கேட்கணும்னா உங்களை சுத்தி என்னவா இருக்கணும்? அமைதியாக இருக்கணும். 2 பேர் மட்டும் பேசணும். அதுதான் தனித்திருக்கிற இடம்.
நீங்களும் தேவனும் தனியா இருந்தா மட்டும்தான் தேவன் பேசுறது உங்களுக்கு கேட்கும். அவர் உங்க லைஃப்ல என்ன வச்சிருக்கிறாரு, எவ்வளவு விஷயத்துக்கு நீங்க கன்ஃபியூஸ் ஆகுறீங்க, எவ்வளவு விஷயத்துல நீங்க தப்பா முடிவெடுக்கிறீங்க. அது உலக பிரகாரமான வேலையாவே இருக்கட்டும், இந்த வேலைக்கு போலாமா வேணாமா, இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா, அல்லது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா வேணாமா, இல்லை இந்த படிப்பு படிக்கலாமா வேணாமா, வீடு இந்த இடம் வாங்கலாமா வேணாமா, வெளிநாட்டுக்கு போகலாமா வேணாமா, எவ்வளோ உங்க லைஃப்ல இருக்கு, எவ்வளோ கன்ஃபியூஷன். இதுக்கு நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? ஒரு சிம்பிள் வேலை செய்யறதுக்கு பதிலா ரொம்ப காம்ப்ளிகேட் ஆக்கிக்கிறீங்க. எப்படி காம்ப்ளிகேட் ஆக்கிக்கிறீங்க? காலையில எழுந்திருச்சு இருட்டோட தேவனோடு தனித்திருக்கிற அதுக்கு போனீங்கன்னா பேசுகிறவனுக்கு திருப்பி பதில் கொடுக்கிற தேவன் தான் நம்முடைய ஆண்டவர். அவர் மறு உத்தரவு கொடுக்கிறவர். உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். அந்த ஜெபத்தை நீங்க ஏன் தேவன்கிட்ட போய் தனியா கேட்க கூடாது? ஆண்டவர்கிட்ட உட்காந்து ஏன் இதுக்கான பதில் என்ன ஆண்டவர்னு கேட்க கூடாது? ஒவ்வொரு விஷயத்துக்கு நீங்க கேட்கலாம். நான் உங்களுக்கு சொல்றேன், ஒவ்வொரு விஷயத்துக்கு நீங்க கேட்கலாம். நான் என் அனுபவத்தை சொல்றேன், ஆண்டவரோடு கூட எனக்கு இருக்கிற அந்த தொடர்பை வச்சு நான் சொல்றேன். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பதில் கொடுக்கிற தேவன் அவர். சிம்பிள் விஷயத்துக்கு உங்களுக்கும் எனக்கு வேணா அது ரொம்ப சிம்பிளா தெரியும். ஆனா கர்த்தரை பொறுத்த வரைக்கும் அது என் பிள்ளைகள் கேட்குது. ஒரு தகப்பன் ஸ்தானத்திலிருந்து ஆண்டவர் அதை செய்வார். கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுப்பார். நீங்க போங்க, முதல்ல ஆண்டவரோட தனித்திருக்கணுங்கிறதான ஒரு சுபாவத்துக்கு வாங்க. நீங்க தான் உங்க பிள்ளைகளுக்காக உபவாசம் இருக்கணும். நீங்க தான் உங்க காரியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்படி பண்ணி உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு, எனக்கு சரியாவே புரியல, ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும்னா ஊழியக்காரங்கிட்ட வரலாம். ஊழியக்காரனும் சேர்ந்து ஜெபம் பண்ணி இருவர் ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினானது ஆகும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். நீங்க ஆண்டவர்கிட்ட உட்காரதில்ல, ஜெபம் பண்றதில்ல. நான் நேரடியாவே சொல்றேன், இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களை எத்தனை பேர்னு எனக்கு தெரியாது. ஆனா பெரும்பான்மையானவர்கள் தேவன் பக்கம் உட்கார்றவங்க கிடையாது. காலையில டைம் ஸ்பெண்ட் பண்றவங்க கிடையாது. நல்லா 7 மணிக்கு எழுந்திருச்சு, 6:30 மணிக்கு எழுந்திருச்சு, 7:30 மணிக்கு அறக்க பறக்க கிளம்பி நீங்க சொல்ற வார்த்தை பிஸி பிஸி பிஸி. காலையில 5 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திருச்சு நீ உட்கார்ந்து உங்க குடும்பத்தை நடத்தி பாருங்க. உங்க குடும்பம் ஏன் இப்படி ஒரு மோசமான கண்டிஷன்ல இருக்கு? உங்ககிட்ட பணம் இருக்கு, வீடு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா குடும்பத்துல சமாதானம் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, பிள்ளைங்களை குறிச்ச பயம், வீட்டுல பயங்கரமான சண்டை. காரணம் என்ன? இதான், வேற ஒண்ணுமே கிடையாது. கணவனும் மனைவியும் காலையில உட்காரணும். கணவன் மட்டும் உட்கார்ந்தா பத்தாது, மனைவியும் உட்காரணும். இன்னைக்கு நடக்கிறது இல்ல. ஆனா கேட்டா சொல்றது காலையில எழுந்திருக்கணும், பால் காய்ச்சணும், பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவரை கேட்டா சொல்லணும் வேலைக்கு போகணும், இந்த டிராபிக்ல போறதுக்கு 1 hour ஆகும், போய் சம்பாதிக்கணும். எல்லாம் உண்மை. இவ்வளவு எதுக்காக? இத்தனை எதுக்காக? உங்களுக்கு கொடுத்த குடும்பத்தை, உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையை நல்லா நடத்துறதுக்கு. அதுக்கு பணம் மட்டும் பத்தாது, உங்க உழைப்பு மட்டும் பத்தாது. இதுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் அதை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.